கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் பிரசங்கியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1வது வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீரில் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மழைக்காலத்திலே தண்ணீர் இருக்கின்ற காலத்திலே தண்ணீர்கள் எல்லாரும் வயல்களில் சூழ்ந்திருக்கும். அந்த நேரத்தில் கோதுமையை எடுத்துக்கொண்டு போய் அப்படியே அந்த வயல்களில் தூவி விட்டு வந்து விடுவார்கள். அதன் பிறகு பல நாட்கள் கழித்து பார்த்திங்கன்னா, சில மாதங்கள் கழித்து அந்த கோதுமையெல்லாம் விளைந்து அது அருமையாக கதிரை விட்டிருப்பதை காண்பார்கள் என்று யூத ரபிமார்கள் சொல்லுகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு சபையிலே ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்து முடித்த பிறகு ஒருவர் வந்து ஒரு விசுவாசி அவரிடத்தில் கொடுத்து, ஐயா இந்த 200 ரூபாயை வைத்து இந்த சிவாஜி கணேசனுக்கும் மஞ்சுளாவுக்கும் சுவிசேஷ சொல்லுங்க ஐயா அப்படின்னாராம். ஐயா நான் எங்கே போய் சிவாஜி கணேசனுக்கும் மஞ்சுளாவுக்கும் சொல்கிறது? சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி 200 ரூபா வாங்கிக்கிட்டாராம். வாங்கிக்கிட்டு போய் என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்த்தா அந்த டி நகரில் மணிமேகலை பதிப்பகன்று ஒன்று இருந்தது. அங்கே போய் இவர்களுடைய அட்ரஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டோடனே எல்லாருடைய அட்ரஸ், எல்லா நடிகர்களுடைய அட்ரஸும் கொடுத்தாராம். கிட்டத்தட்ட 1100 இன்லேண்ட் லெட்டரில் நல்ல சத்தியத்தை அவருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தாராம். அந்த கடிதத்தின் மூலமாக ஒரு பதிலும் வரல. ஆனாலும் சில மாதங்கள் ஆகிவிட்டது, சோர்ந்து போகவில்லை. நரகத்தை குறித்ததான வெளிப்பாடு எங்கே அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதி அந்த 1100 பேருக்கு அனுப்புனாராம். சில நாள் கழித்து பார்த்தா அவரை வீட்டு வாசப்படியில் வந்து பார்த்தா நிறைய கார்கள் நின்றுச்சு. எல்லா பென்ஸ் கார், ஆடி கார், அந்த கார், இந்த கார், நடிகர்கள்லாம் வந்து இறங்குறாங்களாம். வந்து கேட்டால், ஐயா நீங்கள் எழுதின புஸ்தகத்தை பார்த்து எங்களுக்கு மனசு பயந்து போயிட்டோம், நாங்கள்லாம் நிம்மதி இல்லாமல் இருக்கோம், சமாதானம் இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அதிகமாக அந்த நடிகரிடத்தில் அவர் பகிர்ந்து கொண்டாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக தான் கர்த்தர் பவுலை அழைத்த நோக்கம், அந்த நோக்கத்தை, அந்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் தரிசனத்தோடு செயல்பட்டார். அடியனை கொண்டு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீரோ செய்யுங்கன்னு சொல்லி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அப்படியாக சுவிசேஷம் அறிவித்து கொண்டு போய் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் பிலிப்பு பட்டணத்துக்கு போகும்போது அங்கே பட்டணத்தில் சில நாள் தங்கியிருந்து அவர் வெளியில் வந்து ஆற்றங்கரையில் அங்கே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். வழக்கமாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசம் பண்ணினார். அதிலே லீதியாள் என்பவள் தேவனை வணங்குகிறவளாய் இருந்தாள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவள் தேவனை வணங்குகிறவளாய் இருந்தால் அந்த தேவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, வணங்குகிறவளாய் இருந்தாள். அந்த நேரத்தில் எபவுட் கல்வாரியை குறித்து அந்த மகளுக்கு எடுத்து சொன்னார். இயேசு உனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார் என்று சொல்லி அவள் உடனே அவள் தன் பாவங்களை அறிக்கையிட்டு அவள் மனம் திரும்பினாள். தன் வீட்டார் அனைவரும் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். அந்த இடத்துல தான் ஒரு சபை ஆரம்பிக்கப்பட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அதிகமாய் நாம் சொல்லுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவர் யார் என் நாடுகளை? அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். உன் குடும்பத்தையும் என்னையும் உங்களையும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஊழியத்தையும் ஆண்டவர் நடத்துவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதி, அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் அந்த குடும்பங்களை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.